ஏற்ற ஏற்ற விதி மாறும் எவர் சதி செய்தாலும் மதி அணிந்தவன் உன் கதியை காப்பாற்றுவான் சுவாமி சாதாரணமான தெய்வம் கிடையாது சிவன் யாரும் பக்கத்தில் வரவே முடியாது அதனால தான் அவன் சோதிக்கிறான்னு ஒதுங்கி போயிடுவான் அவன் பக்கத்தில் வர வர நீ சாதிக்க வைக்கிற ஒரே தெய்வம் சிவன் சிவன் சிவனை மாதிரி ஒரு எளிமையான தெய்வம் யாரும் கிடையாது வலிமையான தெய்வம் யாரும் கிடையாது உரிமையான தெய்வம் யாரும் கிடையாது அவன் தாயும் தந்தையுமாக நிற்கிற தெய்வம் ஜோதி தெய்வம் நம்மையெல்லாம் ஆட்கொள்ளுகிற தெய்வம் அங்கேபடி எங்கும் பிரகாசமாய் அறிவோல் நிற்கிற பர தெய்வம் சிவ குருமுறையை நம்பியவர்கள் ஒருபொழுதும் அவர்கள் கெட்டுப்போக மாட்டார்கள்